வணக்கம் தோழர்களே. கடந்த 2 நாளாக ஆதாரப்பூர்வமாக சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்கு தேர்தல் ஆணையம். ஆதாரங்களை வெளியிட்டு அடிச்சு ஆடிக்கிட்டு இருக்கிறாரு ராகுல் காந்தி. இதெல்லாம் பார்த்து சரி செய்து கொள்ளாத இந்த தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தி போன்றவர்களை மிரட்டுகிற வேலையில இறங்கியிருக்கு. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு சில ஆதாரங்களை பாஜக கொடுத்து கையும் களவுமாக சிக்கி இருக்கிறது ஆதாரத்துல. இதை தாண்டி நியூஸ் லாண்ட்ரின்ற சேனல் இறங்கி வேற ஒரு சம்பவத்தையும் சேர்த்து பண்ணி விட்டு இருக்குங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஒரு தேர்தல் என்பது ஒரு ஜனநாயகத்தின் மிக முக்கியமான கருவி. மக்கள் நம்பிக்கையோடு ஓட்டு போட்டு தனக்கான தலைவர்களை தேர்ந்தெடுக்கிற ஒரு ஆகச்சிறந்த ஒரு ஜனநாயக விஷயம்தான் இந்த தேர்தல் அப்படின்றதே. ஆனா அதெல்லாம் உடைச்சு காலி பண்ணி திருட்டுத்தனம் பண்ணி ஓட்டை திருடி போலி லிஸ்ட சேர்த்து அதுலயும் சிறுபான்மை மக்களையும் தொழிலாளர்களையும் பெண்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு நீ ஓட்டே போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு தூக்கி எறிஞ்சு காலி பண்ணிட்டு இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தை தில்லா செஞ்சுட்டு ஒரு குண்டா உட்கார்ந்து இருக்குன்னா அதை நம்ம வேடிக்கை பார்க்கணுமா அப்படின்றதான் இப்ப கேள்வி. இதை ஒருத்தர் சும்மாலாம் உட்கார்ந்து ராகுல் காந்தி கையில 10 பேப்பரை வச்சுக்கிட்டு எக்ஸல் சீட்டை வச்சுக்கிட்டு பாஜக கும்பல் மாதிரி உருட்டிட்டு இருக்கல. தெளிவா ரொம்ப திட்டமிட்டு 6 மாதங்கள் இந்த ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு ஒரு தொகுதியில. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மகாதேவபுரான்ற ஒரே ஒரு தொகுதியில 6 மாதங்கள் உட்கார்ந்து இன்ச்சு இன்ச்சா ஆய்வு பண்ணி இந்த ரிசல்ட்டை வெளியே கொண்டு வந்திருக்கு காங்கிரஸ். அதெல்லாம் சும்மா எல்லாம் உட்கார்ந்து உருட்டி விட்டுட்டு எல்லாரும் சொல்ற மாதிரி நான் பொய்ய அப்படியெல்லாம் இல்லை. ரெண்டாவது விஷயம், நேத்தே இந்தியா டுடே அந்த ஒரே 35 என்ற அரை எண் கொண்டு அதுல 80 பேர் இருந்தாங்கன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியது. அதுல இந்தியா டுடே போய் நேரடியா வேலை பார்த்துருச்சு. இன்னைக்கு அதே ஏரியாவுக்கு நியூஸ் லாண்ட்ரி என்கிற தொலைக்காட்சி, உங்களுக்கு நல்லா கேள்விப்பட்ட பேர் தான். மோடி கும்பலை உண்டு இல்லைன்னு செய்யணும்னா நியூஸ் லாண்ட்ரியில போய் பாருங்க, வச்சா அட்டிப்பாங்க. தேர்தல் கருத்து கணிப்பு நியூஸ் லாண்ட்ரி சொன்னா கிட்டத்தட்ட பொருந்தி வருகிற ஒன்றாகவும் இருக்கும்ன்றதை நம்ம போன காலத்துல எல்லாம் பார்த்திருக்கோம். அந்த நியூஸ் லாண்ட்ரி என்கிற நியூஸ் சேனல் நேரடியா போயிட்டு அங்க மக்களை திரட்டிட்டாங்க. நீங்க சும்மா போய் அந்த வீட்டை காமிச்சிட்டு ஒருத்தர் அந்த வீட்டுல தங்கி இருந்தவர் மட்டும் பார்க்கல, மொத்தமா பக்கம் பக்கத்துல இருக்கவங்களும் கூப்பிட்டு என்ன நடக்குதுன்னு கேக்குறாங்க. ஒரு 20க்கு மேற்பட்ட அறைகள் இருக்கு. அதுல 35வது அறையில தான் 80 பேர் தங்கியிருக்கா சொல்றாங்க. அப்ப அக்கம் பக்கத்துல இருக்கிற வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு விசாரிச்சா இவர் ஓட்டர் லிஸ்டவே எடுத்துட்டு போயிட்டார். அந்த பத்திரிகையாளர் ஓட்டர் லிஸ்டவே எடுத்துட்டு போய் இவர் இருக்காரா, இவர் இருக்காரா, இவர் இருக்காரா, இவர் இருக்காரா அப்படின்னு ஒரு ஒருத்தரா கேக்குறாரு. ஒருத்தரும் இல்ல.
அந்த பக்கத்து வீட்டுக்காரர் என்ன சொல்றாருன்னா, தெளிவா நான் ரொம்ப நாளா இங்கதாங்க இருக்கேன், ரொம்ப 36 வருஷத்துக்கு மேல நான் இங்கதான் இருக்கேன். என்ன பிரச்சனைன்னா இங்க இருக்கிற யாரும் இந்த வீடுகள்ல அது ஒரு சின்ன சின்ன ரூம் வச்சு கட்டி வெளிமாநில தொழிலாளர்கள் வந்து தங்குவாங்க போல இருக்கு. அங்க யாருக்குமே ஓட்டு இல்ல லோக்கல்லன்றாரு. லோக்கல் அவங்க யாருமே ஓட்டு போட மாட்டாங்க, வேற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வருவாங்க, ஒரு வருஷமோ 2 வருஷமோ 6 மாசமோ தங்கியிருப்பாங்க, வேலை பார்ப்பாங்க, போயிருவாங்களே ஒழிய இங்க யாரும் நிரந்தரமா தங்கி இருக்கிறதும் இல்ல, அவங்களுக்கு ஓட்டர் லிஸ்டும் இல்லை. இங்க தங்குறவங்க எல்லாம் வெளிமாநில தொழிலாளின்னு இருக்கிறாங்க. அவர் அந்த ஓட்டர் லிஸ்ட காட்டுற இவர் இருக்காரா இவர் இருக்காரா, இல்ல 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 பாருங்க.
ಒಬ್ರು ಇಲ್ಲ ಈ ಹೋಟೆಲ್ ಇರೋದು, ಒಬ್ರು ಇಲ್ಲ. ಈ ಪೇಪರ್ ಇಲ್ಲರು ಒಂದು ಓಟ್ ಇಲ್ಲ.
नहीं नहीं, इसको तो कभी भी नहीं देखा।
ಇಲ್ಲ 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 ಇಲ್ಲ.
या यार।
ಯಾರು ಇಲ್ಲ.
नहीं सर।
பாத்தீங்கல்ல, மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. பெங்களூர் மக்கள் கடுமையா கொதிச்சு போயிருக்கிறாங்க, என்னடா நடந்துட்டு இருக்குன்னு. இதுக்கு இடையில பாஜக அந்த வீட்டுக்கே போயிட்டாங்க. எங்க தவறு நடந்திருக்கு, ஒரே பேர்ல 2-3 இடத்துல ஓட்டு இருக்குன்னு சொன்ன அந்த ஆட்களுடைய வீட்டுக்கு போய் அவங்கள போட்டோ எடுத்து, அவங்க ஓட்டர் ஐடிய போட்டோ எடுத்து எல்லாத்தையும் முடிச்சு இன்னைக்கு ஃபுல்லா ட்ரெண்ட் பண்றாங்க பாஜக. அவங்க பக்கம் நியாயத்தை சொல்றாங்களா? நான் என்ன கேக்குறேன்னா, உன் பக்கத்தை நியாயத்தை நாங்க யாரு கேட்டது? தேர்தல் ஆணையத்தின் பக்கத்துல நியாயத்தை கேட்டுட்டு இருக்கோம். அப்ப தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய பங்காளின்னு ஒத்துக்கிறாங்க பாஜக. இதுல பாஜக வெளியிட்டு நாங்கெல்லாம் யோகியவான்கள் அப்படின்னு காட்டுறாங்க. அந்த ஓட்டர் லிஸ்ட் அவங்க போட்டோ எல்லாம் எடுத்து அந்த வீட்டுக்கே போய் அவங்கள போட்டோ எடுத்து போடுறாங்க. இதுக்கு இடையில பட்னாவிஸ் யாரு, மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சர். ராகுல் காந்திக்கு மூளையே இல்லைங்க, மூளையில இருக்கிற சிப்பு கலண்டுருச்சு போல இருக்கு. இவன் பூரா அறிவாளி மாதிரியும். ராகுல் காந்தி கால் தூசிக்கு ஆகாது இந்த கும்பல்லாம், இதுங்கெல்லாம் ஓட்ட திருடி மேல வந்த கும்பல். ஆனா அதுங்க பேசுதுங்க இவ்வளவு ஆதாரப்பூர்வமா பத்திரிகைகள் போய் பாக்குறாங்க, உண்மையா அந்த இடம், ராகுல் காந்தி சொல்றது பொய்யா அப்படின்னு பத்திரிகைக்காரங்க போனா அங்க அதுதானே உண்மையா இருக்கு. அப்ப ஒரு இடத்துல போய் எல்லாத்தையும் செய்யறாங்கன்னா அது உண்மையா இருக்குன்னா அது எப்படி பொய்யா இருக்கும்? அதுல எப்படி நீங்க வந்து உங்க சப்பக்கட்டு கட்டிட்டு இருப்பீங்க? அதுக்கு பதில் சொல்ல வக்கு இல்ல ராகுல் காந்திக்கு, மூளை இல்ல, அந்த மூளையில இருக்குது சிப்பு கலந்து விழுந்துச்சு, எங்க தொலைச்சிட்டாரு அப்படி கேலிமானா வேற பண்ணுது இந்த கும்பல். திருட்டு பயலுக திருட்டுத்தனம் பண்ணி கையும் களவுமா சிக்கின பிறகு அப்படியே ஆத்திராம்பாரு, அதான் வேற லெவலு. ஆனா என்னன்னா இந்த போட்டோ எடுத்து போட்டு அந்த ஐடி கார்டு எல்லாம் போட்டாங்களே பாருங்களேன்.
இந்த குரூப் திரும்ப சிக்கிருக்கு. அதுதான் இங்க வந்து ட்விஸ்டே. இவனுங்களுடைய ஓட்டர்ஸ் லிஸ்டை எடுத்து அதே 3 பேர்ல 2 இடத்துல 3 இடத்துல அவங்க ஓட்டு இருக்குன்றத கண்டுபிடிச்சு விட்டாங்க இன்னைக்கு. தேவையா? நீ திரும்ப திரும்ப பள்ளத்துக்குள்ள விழுந்துகிட்டு இருக்கிற காவிகளா, திரும்ப திரும்ப பள்ளத்துக்குள்ள விழுகுறீங்க. ஒரு பொய்ய மறைக்க இன்னொரு பொய் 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 பொய்ன்னு சொல்லி அசிங்கப்பட்டு மக்களுக்கு எதிராக நிக்கிறீங்க. இப்ப கடைசியில எப்படி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, இந்த ஓட்டர் லிஸ்ட் எல்லாம் கண்டோடனே அதை தூக்கி போட்டு அதே போட்டோ அதே எண்ண இருக்கிற அதே பேர் இருக்கிறவங்களை தேடி கண்டுபிடிச்சா 3 இடத்துக்கு மேல ஓட்டு இருக்கு இந்த குரூப்புக்கு. அதுல ஒரு 2 தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒண்ணு இதே மகாதேவபுரால இருக்கு ஒண்ணு, ஒரு 3 பேர் ஒரே குடும்பத்தாளுக்கு அவங்க 3 பேருக்கு இருக்கு. இன்னொரு இடம் தெற்கு பெங்களூர்லயும் உங்களுக்கு ஓட்டு இருக்கு பாருங்க, பாத்தீங்கல்ல? அப்ப அசிங்கப்பட்டு நிக்குது இந்த கூட்டம். நாங்க வந்து பொய் சொல்லல, ராகுல் காந்தி தான் பொய் சொல்றாரு அப்படின்னு நிரூபிக்க ட்ரை பண்ணி திரும்ப சிக்கி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வெக்கப்பட்டு கேவலப்பட்டு நிக்குதுங்க. இதுல இன்னொரு விஷயம்னா, இங்க பெங்களூர் மக்கள் கடுமையான கோபத்துல வந்துட்டாங்க. என்னடே, நாங்க ஒரு ஆளுக்கு ஓட்டு போட்டு எங்களுக்கான ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கணும்னு நினைச்சா எங்க அத்தனை பேர் ஓட்டையும் செல்லாத ஓட்டா மாத்திக்கிட்டீங்க. அதான் நாங்க உண்மை. நாங்க காங்கிரஸை தேர்ந்தெடுக்கணும்னு ஓட்டு போடுறோம், நீ உள்ள ஒரு உள்வேலையை பார்த்து 1 லட்சம் ஓட்டு ஒரே தொகுதியில சேர்த்து வச்சிருக்க. அப்ப எங்களுடைய மக்களுடைய தேர்வுல நீ வந்து ஓட்டையை போட்டிருக்கன்னு தானே அர்த்தம். அந்த தேர்வை அடிச்சு காலி பண்ணிட்டு போலியா நீ ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறன்னு தானே அர்த்தம். அப்ப தேர்தல் ஆணையத்து மேல செம்ம கோபத்துல லட்சக்கணக்கில் திரண்டு இருக்கிறாங்க பாருங்க, லட்சக்கணக்கில்ங்க, லட்சக்கணக்கில் மக்கள் போராட்டத்துல திரண்டிருக்காங்க. ராகுல் காந்தி என்ன சொல்வாருன்னு கேட்கறதுக்கு லட்சக்கணக்கில் பெங்களூர்ல திரண்டிருக்காங்க நேத்து. இவ்வளவும் திரண்டு இவ்வளவும் ஆணித்தரமா நிரூபிச்சு இவ்வளவு ஓட்டுல வந்து இருக்குன்னு சொன்ன பிறகும் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இதை மறுக்க துப்பு இல்லாம முதுகெலும்பு வளைஞ்சு போய் மோடி ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காரு. இன்னொரு இதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க இன்னைக்கு பத்திரிகைக்காரங்க. என்னவா, ராகுல் காந்தி ரோடு போட்டாங்கன்னா இவங்க வந்து 4 வே போடுறாங்க பத்திரிகைக்காரங்க. இன்னொரு உள்ளடியும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன, 107 என்கிற எண்ணு ஒரு வீடு, அந்த நம்பர் இருக்கிற வீட்டுல பாத்தீங்கன்னா 60க்கும் மேல இருக்கிறவங்க அந்த வீட்டுல இருக்கிறதா சொல்லப்படுது.
என்னய்யா கேட்டா அவங்க ஒரு கம்யூனிட்டியா வாழ்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப அதுவும் பொய்ன்னு ஆகி போச்சு. இப்ப புதுசா மாட்டிக்கிட்டே இருக்கு, அடுத்தடுத்து தேர்தல் ஆணையம் அசிங்கம் பண்ணிட்டே இருக்கு. புதுசு புதுசா களத்துல இறங்கிருச்சு நியூஸ் சேனல். இப்ப கடைசியில ஜெயராம் ரெட்டி, யாரா ஜெயராம் ரெட்டினா அந்த 35ஆம் நம்பர் வீட்டுக்கு ஓனர். இந்த ஜெயராம் ரெட்டி ஒரு பாஜக காரன். இந்த பாஜக காரன் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம நம்ம சிக்கிக்க மாட்டோன்ற தைரியத்துல இவ்வளவு பேர் இங்க ஓட்டு போட்டதா தனக்கு இருக்கிற மேன்ஷனை பயன்படுத்தி, அது ஒரு மேன்ஷன் மாதிரி இருக்கு, தொடர் வீடுகளா இருக்கு, அங்க வெளி மாநிலத்துக்காரங்க தங்குறாங்க. இந்த மேன்ஷனை பயன்படுத்தி இவ்வளவு ஒரு ஓட்டு திருட்ட செஞ்சிருக்கு இந்த கூட்டம். இவங்களை முதல்ல அரெஸ்ட் பண்ணணும். ஒரு ஜனநாயக திருட்டு வெறும் ஓட்டு ஒரு தேர்தல் முடிச்சுட்டு போயிட முடியாது. இது ஒரு ஜனநாயக திருட்டு, ஒரு சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த ஓட்டை மதிப்பில்லாத ஓட்டா மாத்தி இருக்கு இந்த கூட்டம். அப்ப இதை வேடிக்கை பார்க்க முடியாது. அப்ப இந்த கும்பலை எல்லாம் யாரெல்லாம் போர்ஜரி பண்ணாங்களோ அவங்களையெல்லாம் சட்டப்படி கைது செய்து உள்ள போடணும். இதுக்கு இடையில ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கணும்னு 5-6 சங்கிக போராட்டம் நடத்திருக்கு. இங்க லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு கடும் கோபத்துல இருக்கிறாங்க, ராகுல் காந்தியோட நின்னு அடிக்கிறாங்க. இதுக்கு இடையில அசோக் ஸ்ரீ வத்சவான ஒரு பத்திரிகைக்காரன் ஒரு 5-6 பேரை கூட்டிட்டு போய் நின்றுட்டு போராடிட்டு இருக்கான். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பாருங்க.
राहुल गांधी माफी मांगो, माफी मांगो, माफी मांगो। पत्रकारों पर हमले बंद करो, बंद करो, बंद करो। पत्रकारों पर हमले बंद करो, बंद करो, बंद करो। पत्रकारों पर हमले बंद, माफी मांगो। राहुल गांधी माफी मांगो, राहुल गांधी माफी मांगो, राहुल गांधी माफी मांगो, राहुल गांधी माफी। पत्रकारों पर हमले बंद करो, बंद करो, बंद करो। पत्रकारों पर हमले बंद करो, बंद करो, बंद करो।
இப்போ இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய பொய் நடந்திருக்கு, மக்களுடைய தேர்வு உரிமை மேல ஒரு அடி விழுந்திருக்கு, ஒரு ஜனநாயகத்தின் மேல இடி விழுந்திருக்கு. இது அப்பட்டமா ஆய்வு பண்ணி வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. பத்திரிகைகளும் போய் உண்மையானு கண்டறிய போனா அதுல அப்பட்டமா உண்மை வெளிப்பட்டு பல்லழிச்சிட்டு கிடக்கு தேர்தல் ஆணையத்துல. ஆனா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இதெல்லாம் கொஞ்சமாவது சரி செய்யணும்னு இல்லாம வேடிக்கை பார்த்துட்டு ராகுல் காந்திக்கு வயசாயிருச்சு, ஏன்னா மோடி என்ன 19 வயசு பருவமா என்னையா, ராகுல் காந்திக்கு அப்ப வயசு மோடி, அது உட்காந்து ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு சின்ன பையன் வந்து அதை எதிர்த்து நிக்கிறாரு, அவரை விட சின்ன பையன் தானே அவரு. கூச்சமே இல்லாத கும்பல். ஆக ஒரு விஷயம் தெரியுதுங்க, மக்கள் கடும் கோவத்துல இருக்கிறாங்க, கையில சிக்கினா வெளுத்தறிஞ்சிருவாங்க அப்படின்னு தான் லட்சக்கணக்கான மக்கள் ஒரே நாள்ல காலையில சொல்லி சாயந்தரம் திரண்டு இருக்காங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்ல. அவ்வளவு கோபம் இருக்கு, என்னடா இங்க எங்க ஓட்டை அப்படி பண்ணிட்டீங்களேன்னு. அப்ப மக்கள் தன்னெழுச்சியா திரண்டு வந்து நிக்கிறாங்கன்னா இதை சாதாரணமா மதிப்பிட்ட கூடாது இந்த பாஜக கும்பல். அதனால உங்க உருட்டல் மிரட்டல்லாம் ஓரமா வச்சுட்டு சரி செய்ய முயற்சி பண்ணுங்க. அதுலயும் ஒரு விஷயங்க, இவ்வளோ நடந்துகிட்டு இருக்கு. இந்த கோடி மீடியா இருக்கு இல்லையா, மோடிக்கு மடியில உட்கார்ந்துட்டு இருக்கிற மீடியாக்கள், அதெல்லாம் ஃப்ரண்ட் பேஜ்ல மோடி வந்து கால் கழுவி குடிச்சாருல அமெரிக்காவை, அதை போட்டு வச்சிருக்கான்.
ஜனநாயகம், சமத்துவம், பத்திரிகை விடுதலை. இந்த நாடு நாசமா போனதுக்கு கோடி மீடியாவும் ஒரு காரணம். இந்த நாடு நாசமா போனா அவங்களும் பொறுப்பேற்றுக்க வேண்டிய தேவை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ பெரிய பிரச்சனையை திசை திருப்புற இந்த கும்பலையும் நம்ம விட்டு வைக்க கூடாது. இவர்களுடைய முகத்தரையும் கிழிச்சு தொங்க போடணும் அப்படின்றதையும் சேர்த்து வைங்க. ஆக மொத்தம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்கு இந்த கூட்டம். உண்மையை எப்போதுமே மூடி மறைக்க முடியாது, அது வெளிப்பட்டே ஆகும்.